என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி பதினேழு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அதிகாலை நான்கு மணி ஆன போது மித்ரன் விழித்துக் கொண்டான். நேற்று இயல் உடையை மாற்றாது உடையும் அணியாது அல்லவா படுத்து உறங்கினாள். கதவு வேறு திறந்து கிடக்கிறது. அவள் எப்படி ஒரு கோலத்தில் கிடக்கிறாள் என்று தெரியவில்லை. திடீரென்று அவளது அறைக்குள் யாராவது சென்றால் அவளை தவறாக நினைக்கக்கூடும். எழுந்து அவளது அறைக்கு வந்தான். அவள் ஆழ்ந்து உறங்குகிறாள். ஆனால் அவள் போர்த்தி இருந்த போர்வை கலைந்து கிடக்கிறது. ஒரு புறமாக சாய்ந்து படுத்திருப்பவளின் முன்னழகு எகிரி நிற்கிறது. அவள் மார்பில் குத்தியிருக்கும் பச்சையும் இப்போது தெளிவாக தெரிகிறது. இந்த பச்சையை இவள் எப்போது குத்தியிருப்பாள்? இதை குத்தும் போது அவளுக்கு வலிக்கவில்லையா? அவள் மார்பில் குத்தியிருக்கும் அந்த பச்சையை பார்க்க பார்க்க அவன் இதயம் வலிக்கிறது. எவ்வளவு வலியை தாங்கிக் கொண்டு அவள் தன் பேரை மார்பில் பச்சை குத்தி இருப்பாள். இப்படி பச்சை குத்தியவளால் எப்படி எனக்கு துரோகம் செய்ய முடியும்? முதல் முறை அவன் தன் விழிகளை நம்ப மறுத்தான். ஆனால் அவன் விழிகளை அவன் எப்படி நம்பாமல் இருப்பது? அவளிடம் இதை பற்றி கேட்க கூட அவன் நா கூசுகிறது. என்ன நடந்திருக்கும் அவனுக்கு புரியவில்லை. ஆனால் இப்போது அவள் செய்த அந்த துரோகத்தையும் தாண்டி இப்போது அவன் பேரை அவள் மார்பில் பச்சை குத்தி இருப்பதை பார்க்கும் போது அணைய தயாராகி கொண்டிருந்த அவனது காதல் சுடர் விட்டு எரிய ஆரம்பித்திருக்கிறது. இத்தனை நாள் நீ எனக்கு தேவையில்லைன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ இப்பவும் என் மனசுல இருந்து வெளியே போகவே இல்லை. ஏதோ ஒரு மூலையில நீ வாழ்ந்துட்டு தான் இருக்க. இப்ப என் பேரை இப்படி மார்புல பச்சை குத்தி இருக்கிறத பார்க்கும்போது ஏதோ சபதத்துல நீ தெரியாம தப்பு பண்ணி இருக்கணும். ஆனா அதுக்கப்புறம் மனம் வருந்தி இருக்கணும். அப்படிதான் எனக்கு தோணுது. என்ன நினைச்சு நீ இப்பவும் ஏங்கிட்டு இருக்க. அதை என்னால உன்னுடைய ஒவ்வொரு அசைவுலையும் புரிஞ்சுக்க முடியுது. இத்தனை நாள் உன்னை மன்னிச்சு ஏத்துக்கணும்ன்ற எண்ணம் என் மனசுல துளி கூட இருக்கல. நான் இல்ல, எந்த ஒரு ஆணும் அதுக்கு தயாராக மாட்டான். இதுவே நான் ஒரு தப்பு பண்ணியிருந்தா நீ என்ன மன்னிச்சு ஏத்துக்கிட்டு இருப்ப. பெண்ணுக்கு ஒரு நியாயம், ஆணுக்கு ஒரு நீதியா? நான் உன்னை மன்னிச்சு ஏத்துக்க தயாரா இருக்கேன். ஆனா உடனே கிடையாது. உடனே நான் உன்னை ஏத்துக்கிட்டா நீ செஞ்ச தப்பு தப்பே இல்லைன்ற மாதிரி ஆயிடும். அந்த தப்பை நீ உணரணும். அதை நீ என்கிட்ட வந்து சொல்லி மன்னிப்பு கேட்கணும். அந்த நாளுக்காக நான் காத்திருக்கேன். சத்தம் இல்லாமல் கூறியவன் எங்கே அவள் எழுந்து விடுவாளோ, வேறு யாராவது அறைக்கு வந்து விடுவார்களோ என்று பயந்து கலைந்து கிடக்கும் அவளது போர்வையை எடுத்து நன்றாக போர்த்திவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்து விட்டான். ஆனால் இப்போது அவன் மனதில் இயலோடு காதல் செய்து நடந்த அந்த இனிமையான நாட்கள் வந்து அலைமோதியது. மித்ரன் இயலிடம் தன் காதலை கூறிய பிறகு கூட அவளை தனியாக சந்திக்க அவன் ஒருபோதும் முயன்றதில்லை. அப்படி ஒரு வாய்ப்பை அவன் ஏற்படுத்திக் கொள்ளவும் விரும்பவில்லை.
பள்ளிக்கு செல்லும் பேருந்து காத்து நிற்கும் அவளை காணும் போது புன்னகைப்பான், அவ்வளவுதான். அவளும் அப்படிதான். அபூர்வமாக எப்போதாவது அவள் தனியாக பேருந்து நிறுத்தத்தில் நிற்பதைக் கண்டால் அவன் உடனே தன் பேருந்திலிருந்து இறங்கி விடுவான். அவள் அருகில் வந்து நிற்பவன் அவள் கரத்தோடு தன் கரத்தை கோர்த்துக் கொள்வான். இப்படித்தான் அவர்கள் காதல் ஒரு இதமான தென்றலாக நடைபோட்டுக் கொண்டிருந்தது. விடுப்பு நாட்கள் தவிர்த்து மற்ற நாட்களில் கண்களால் கதை பேசிக் கொள்ளும் போது சில சமயங்களில் அவள் விழிகளில் ஒரு ஏக்கத்தையும் தவிப்பையும் அவன் உணரும் போது அவள் அருகாமையை அவன் மனமும் விரும்பும். அப்போது பேருந்திலிருந்து இறங்கி அவள் அருகில் வந்து நின்று விடுவான். அவளது தோழிகள் பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்தால் கூட அதை அவன் பொருட்படுத்துவதே இல்லை. அவள் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக வந்து நிற்பான். என்றும் அப்படித்தான். பேருந்து அவள் பேருந்து காத்து நிற்கும் நிறுத்தத்தை எட்டியது. இருவரின் விழிகளும் ஒன்றோடொன்று உரசிக் கொள்ளும் போது முகம் மலர்ந்தவள் கண்களால் அவனை அழைத்தாள். என்ன என்று அவனும் கண்களால் கேட்டான். இறங்கி வருமாறு அவள் மீண்டும் கண்களால் அழைக்க அவனது பேருந்து நகர ஆரம்பித்தது. சட்டென்று அவள் முகம் ஏமாற்றத்தில் வாடுவதைக் கண்டதும் ஓடும் பேருந்திலிருந்து அவன் குதித்து இறங்கினான். அதை கண்டதும் அவள் இதயம் ஒரு முறை நின்று துடித்தது. அவள் அருகில் அவன் வரவும் அவளது பேருந்து வந்துவிட்டது. அவன் முகத்தில் ஏமாற்றம். அவள் சென்று விடுவாள் என்றுதான் அவன் நினைத்தான். அவளது தோழிகள் அனைவரும் ஏறிக்கொண்டனர். ஆனால் அவள் ஏறவில்லை. இல்ல, நான் மேக்ஸ் நோட் புக் மறந்துட்டேன், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், ஆட்டோல வந்துடுறேன், நீங்க போங்க என்று கூற பேருந்து அங்கிருந்து நகர்ந்தது. இயலின் அருகில் வந்து நின்றவன், ஏன் நீ போகலையா என்று கேட்டான். எனக்காக நீங்க உங்க பஸ்ஸை விட்டுட்டு இறங்கி வந்துட்டீங்க. இல்ல இல்ல, ஓடுற பஸ்ல இருந்து குதிச்சிட்டீங்க. நான் எப்படி உங்களை விட்டுட்டு போறதா? ஓகே, எனக்கான அடுத்த பஸ் வந்துடும். எதுக்காக என்ன கூப்பிட்ட? சீக்கிரமா சொல்லு. ஒரு வாரம் என்ன பார்க்க முடியாது. ஒரு வாரம் உன்னை பார்க்க முடியாதா? ஏன்? ஸ்கூல்ல இருந்து டூர் போறோம். டூர் போறீங்களா? சரி, போயிட்டு வாங்க. எப்ப திரும்பி வருவ? இன்னைக்கு வியாழன், அடுத்த வெள்ளிக்கிழமை. அடுத்த வெள்ளிக்கிழமையா? Saturday Sunday leave. என்ன இயல், ஒரு வாரம்னு சொல்லிட்டு பத்து நாளுக்கு மேல காக்க வைக்க போறியா? சாரி மித்ரன், எனக்கு வேற வழி இல்ல, டூருக்கு போயே ஆகணும். ஆமா, என்னைக்கு டூர் போறீங்க? சனிக்கிழமை. அப்ப நாளைக்கு ஸ்கூல் வருவல்ல? இல்ல, டூர் போற பிள்ளைங்களுக்கு மட்டும் நாளைக்கு லீவு. சனிக்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு இங்கிருந்து புறப்படுறோம். ஓகே, போயிட்டு பத்திரமா வா. அவனது பேருந்து வந்து விட்டது. சரி, பஸ் வந்துடுச்சு, நான் கிளம்புறேன். நீ எப்ப போவ? இன்னும் அஞ்சு நிமிஷத்துல என்னுடைய பஸ்ஸும் வந்துடும். ஓகே என்றவன் பேருந்தில் ஏறிக்கொண்டான். அவள் முகம் சட்டென்று ஒளி இழந்தது. அதை கண்டதும் ஏனோ அவன் மனம் வலித்தது. அவளை தனியாக அங்கு விட்டு செல்ல அவனுக்கும் மனமில்லைதான்.
பேருந்து புறப்பட்டுவிட அவன் சட்டென்று பேருந்தில் இருந்து குதித்து விட்டான். இரண்டாவது முறையும் அவள் இதயம் நின்று துடித்தது. அவள் அருகில் வந்தவனின் மார்பில் ஓங்கி ஒரு குத்து விட்டாள் இயல். அம்மா என்றவன் மார்பை பிடித்துக் கொண்டான். இப்படிதான் குதிப்பீங்களா? ஒரு நிமிஷம் இதயமே நின்னு போச்சு. இனிமே நீங்க பஸ்ல எல்லாம் வர வேண்டாம். நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் கொடுக்கறேன். நீங்க ஒரு பைக் வாங்கிக்கங்க. பைக்கா? பைக் எதுக்கு? நான் விரும்பும் போதெல்லாம் உங்களை பார்க்கணும். ஓ, நீங்க அப்படி வரீங்களா? நீங்க விருப்பப்படும் போது என்ன பார்க்கணும், அதாவது நீங்க கூப்பிடும் போது நான் வரணும், அப்படிதானே? ஆமா, அப்படிதான். நான் செக் எழுதி கொடுக்கவா? எதுக்கு? பைக் வாங்கதான். பைக் வாங்குறதுக்கான காசெல்லாம் எங்க கிட்ட கூட இருக்கு. ஆனா பைக் வாங்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் தோணவே இல்லை. இப்போ உங்களுக்காக, என் மகாராணியான உங்களுக்காக வாங்கணும்னு தோணுது. நீ டூர் முடிச்சிட்டு வரும்போது உன்னை சந்திக்க நான் என்னுடைய புது பைக்ல வரேன். காசு இருக்குல்ல? எங்க வீட்டுல காசுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த பஞ்சமும் வந்ததில்லம்மா. எங்க அப்பா என்னவோ கொஞ்சம் கண்டிப்பானவர் தான். ஆனா அம்மா கிட்ட இருந்தும் அண்ணன் கிட்ட இருந்தும் தேவைக்கு அதிகமாவே காசு கிடைக்குது. அப்படின்னா நீங்க ரிச் ஃபேமிலியா? அப்புறம் நீங்க மட்டும்தான் ரிச்சா இருக்கணுமா? அப்படி நான் சொல்லலையே. இருவரும் நெருக்கமாக தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் தங்களுக்கு இடையில் இடைவெளி இருப்பது போல் அவளுக்கு தோன்ற அவனோடு நெருக்கமாக ஒட்டி உரசி நின்றவள் அவன் கரத்தையும் கோர்த்து கொண்டாள். அப்போதுதான் அவள் விழிகள் மிகவும் தற்செயலாக சற்று தொலைவில் இருந்து நடந்து வரும் அந்த இளம் பெண்ணை கண்டு அதிர்ந்தது. ஐயையோ, அக்கா வரா! அக்காவா? எங்க? அதுவும் அந்த பிங்க் கலர் சுடிதார் போட்டுட்டு வராளே, கோயிலுக்கு போறான்னு நினைக்கிறேன். ஐயையோ, இப்ப பார்த்தா பிரச்சனை ஆயிடுமே என்று கூறியவள் சட்டென்று அவன் பின்னால் மறைந்து கொண்டாள். ஆஜானுபாகுவான அவன் பின்னால் அவள் மறைந்து நிற்பதை சட்டென்று ஒருவராலும் கண்டுபிடித்து விட முடியாது. அமைதியாக நடந்து வந்து கொண்டிருந்த இயலின் அக்கா அவர்களை தாண்டி சென்றதும், அப்பாடா, இப்பதான் உயிரை திரும்பிச்சு என்று கூறியவள் அவனோடு ஒட்டி உரசி நின்று கொண்டாள். அம்மா, உன் அக்கா பேர் என்ன? இனியா. ஓ, இனியா இயல். உங்க அண்ணன் பேரு இனியன். ஓகே, எல்லாமே சூப்பர் பேரு தான். அதற்குள் அவளது பேருந்து வந்துவிட அவளும் ஏறிக்கொண்டாள். சிறிது நேரத்தில் அவனது பேருந்தும் வந்துவிட்டது. அவனும் ஏறிச் சென்றான். அடுத்த நாளில் இருந்து அவளது நிறுத்தம் வரும்போது அவன் விழிகள் எப்போதும் போல அவளை தேடி ஓடும். ஆனால் அவளை காணாது ஏமாந்து திரும்பும் போது இனி எத்தனை நாள் இருக்கிறது என்று மனதிலேயே கணக்கு பார்த்துக் கொள்வான். ஒரு வழியாக ஒரு வாரம் ஓடிவிட்டது. ஆனால் ஏதோ ஒரு யுகம் கடந்தது போல் அவனுக்கு தோன்றுகிறது. அவளை இன்றே இப்போதே பார்க்க வேண்டும் என்று அவன் மனதில் ஒரு ஆவல். இன்று வெள்ளிதான் ஆகிறது. அவள் இன்றுதான் சுற்றுலா முடிந்து வீடு வந்து சேர்ந்திருப்பாள். எப்படி அவளை பார்க்க முடியும்? திங்கள் வரை காத்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அவளை இன்றே இப்போதே பார்க்க வேண்டும் என்று அவன் மனம் துடிக்கிறது.
கல்லூரியில் இருப்பவன் செல்போனில் நேரத்தை பார்த்தான். மதிய உணவு வேளையை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உணவு வேளையானதும் அவளை அழைத்தான். உறக்க கலக்கத்தோடு ஹலோ சொல்லுங்க மித்ரன் என்று அவளது குரல் ஒலிக்க, ஏய் என்னாச்சு, தூங்கிட்டு இருக்கியா? ஆமா மித்ரன், இதோ இப்பதான் வந்து சேர்ந்தேன். ரொம்ப அசதியா இருக்குதா, அதுதான் வந்ததும் பேக அப்படியே பெட்ல தூக்கி போட்டுட்டு அப்படியே சாஞ்சிட்டேன். சாரி, உன்னை நான் தொல்லை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். It's okay, சொல்லுங்க. எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு. எனக்கு கூட தான் உங்களை பார்க்கணும் போல இருக்கு, ஆனா எதுவும் பண்ண முடியாது. சாரி, மண்டே பார்க்கலாம். ஏன் மண்டே பார்க்கணும்? நீ இப்ப நல்லா தூங்கு. சாயந்தரம் என்னுடைய காலேஜ் விடுற நேரம் உங்க அம்மா கிட்ட ஃப்ரெண்ட பார்க்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி ஆட்டோ பிடிச்சு வந்துடு. என்ன ஆட்டோ பிடிச்சு காலேஜுக்கு வர்றதா? என்ன விளையாடுறீங்களா? எங்க அம்மாவுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே தெரியும் தெரியுமா? என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸோ அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸோட அம்மாக்கள் எல்லாம் எங்க அம்மாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொன்னா எந்த ஃப்ரெண்டுன்னு கேட்பாங்க. ஏதாவது ஒரு ஃப்ரெண்டோட பேரை சொல்லிட்டேன்னு வைங்களேன், நான் இறங்குனதும் அந்த ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவ வந்துட்டு இருக்கா, பத்திரமா வந்து சேர்ந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன தெரியும் எங்க அம்மாவை பத்தி? அப்படின்னா உன்னை பார்க்கவே முடியாதா? நோ வே, மண்டே பார்க்கலாம். ஓகே, நீ தூங்கு. Okay Mithran, I love you டா. எனக்கு கூட உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா என்ன பண்றது, மண்டே வர வெயிட் பண்ணி தானே ஆகணும். It's okay dear, நீ தூங்கு. மிஸ் யூடா, ரொம்ப மிஸ் பண்றேன். நானும் தான். ஓகே, மண்டே பார்க்கலாம், வச்சிடவா? ஓகே. அவள் அழைப்பை துண்டித்தாள். ஆனால் அவனால் திங்கள் வரை தாக்கு பிடிக்க முடியாது என்ற நிலை. அவளை இன்றே இப்போதே பார்த்துவிட வேண்டும் என்று அவன் மனம் தவிக்கிறது. என்ன செய்வது? அவள் கண்ணெதிரில் இருக்கும் போது, கை தொடும் அளவு தூரத்தில் இருக்கும் போது இப்படி ஒரு தவிப்பு இல்லை. ஆனால் இப்போது ஒரு வாரம்தான் அவளை பார்க்காமல் இருந்தான். மனம் என்ன பாடுபடுகிறது? இதுதான்டா காதல், அது இப்படிதான் பாடாப்படுத்தும், இதுதான் அதோட குணம். அவன் மனம் கூறியது. என்னால உன்னை பார்க்காம இருக்க முடியாது இயல். கண்டிப்பா யார் தடுத்தாலும் எது தடுத்தாலும் நான் இன்னைக்கு உன்னை சந்திக்க போறேன். முணுமுணுத்தபடியே என்ன செய்வது என்று யோசித்தான். பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.